மாணவர்கள் தேர்தல் அறிக்கை தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெளியீடு. இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு எஸ்ஐஓ கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மாணவ இளைஞர்களின் கல்வி வளர்ச்சிக்காகவும் ஒழுக்க விழுமியங்களை மேலோங்க செய்வதற்காகவும் பாடுபட்டு வருகிறது. அந்த வகையில் இன்னும் சில மாதங்களில் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ள நிலையில் இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு சார்பில் மாணவர்கள் தேர்தல் அறிக்கை தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்தும் வகையிலும் அதேபோல ஆசிரியர்களுக்கு தேவையானவற்றை அரசு செய்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தேர்தல் அறிக்கையில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த தேர்தல் அறிக்கையை இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் முகமது ஜாஃபர், கோவை மாவட்ட அமைப்பு செயலாளர் ஹிஷாம், மாவட்ட செயலாளர் அனஸ் ரஹ்மான் மற்றும் மாவட்ட கல்வி வளாக செயலாளர் ஜமீல் ஆகியோர் கோவை ஆடிஸ் வீதியில் அமைந்துள்ள கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் வெளியிட்டனர்.
முகமது ஜாஃபர், இந்திய மாணவர் இஸ்லாம் அமைப்பு எஸ்ஏ உடைய தமிழகத்துடைய பொதுச் செயலாளராக வந்து இருக்கேன். இந்திய மாணவர் இஸ்லாம் அமைப்பு எஸ்ஏஓ வந்து ஒவ்வொரு தேர்தலின் போதும் மாணவர் தேர்தல் அறிக்கை அப்படிங்கிற தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டுட்டு வந்து இருக்கும். மாணவர் மற்றும் இளைஞர்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்குது, அவர்களுக்கு தேவைகள் என்ன இருக்குது, அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வந்து நம்ம வந்து அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுட்டு வந்து இருக்கோம். அதன் ஒரு பகுதியாக இந்த சட்டமன்ற தேர்தலில் நடக்க இருக்க சட்டமன்ற தேர்தலுக்கு நம்முடைய தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கோம். இதனுடைய கருத்தாக்கங்கள் வந்து ஐந்து தலைப்பையின் கீழே வந்து ஒரு நாற்பத்தி மூணு கோரிக்கைகளை வந்து நம்ம வந்து முன்னிறுத்தி இதை வந்து வச்சிருக்கோம். இதில் முதன்மையானதாக எது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள் வந்து கட்டவிழ்க்க விட்டுருக்கு. அதை வந்து தமிழகத்திலேயும் வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இதை தடுக்கும் பொறுத்து தமிழகத்தில் வந்து சிறப்பு சட்டம் வந்து நிறைவேற்றணும், இஸ்லாமிய வெறுப்புக்கான சிறப்பு சட்டம் வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கைகளை முதன்மையானதாக வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா, பல பகுதிகளில் எஸ்சி எஸ்டி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தரது வந்து ரொம்ப தடங்களாக வந்து இருக்குது. அதனால் அவர்களுடைய கல்வி இடைநிற்றல் அதிகமாக வந்திருக்கு. அதை வந்து கவர்மெண்ட் வந்து உடனே வந்து சரி செய்து அவர்களுடைய கல்வி இடைநிற்றலை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயமா வந்து இருக்குது. முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதமாக உயர்த்தி தரணும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கைகளில் மூணாவதாக வந்து முக்கியமானதாக வந்து இருக்குது. அடுத்ததாக நீட் விலக்கு வந்து என்னன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதற்கும் நீட் விலக்கு வந்து என்னன்னா கொண்டு வரணும், அதுதான் உண்மையான சமூக நீதி அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளில் முதன்மையானதாக வந்து இருக்குது. இதை தாண்டி வந்து முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய கல்வி நிறுவனங்களில் கல்வி வந்து மறுக்கப்பட்டுக்கிட்டு வந்து இருக்கு. அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வந்து என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் முஸ்லிம்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு இருக்கிற மாதிரி கல்லூரி விடுதிகள் வந்து கட்டு கட்டி வந்து இலவச கல்லூரி விடுதிகள் வந்து கட்டி அஹ், தரணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளில் முதன்மையானதாகவும் முக்கியமானதாகவும் வந்து இருக்கு.